ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்து என்னென்ன பலன்களை எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதும் தைரியமானவர்கள் தான். ஓரளவுக்கு எல்லா பிரச்சனையும் எப்படி சரி பண்ணணும், எதனால் சரி பண்ணணும்னு யோசிக்கக்கூடியவர்கள் தான் மேஷராசிக்காரர்கள். அதனால் பிரச்சனையே வராது, தைரியமாக இருந்துட்டா பிரச்சனையே வராதுன்ற மாதிரி கிடையாதுங்க. அவங்க வந்து பிரச்சனைகள் வந்தாலும் சரி பண்ணக்கூடிய இடத்திற்கு அவங்க வந்து ஆட்கொள்ளப்படுகிறார்கள். துணிவாக இருந்தால் தான் எதையாவது நம்ம செய்யலாம். துணிவே துணை. நடக்கிறது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணணும்னா கொஞ்சம் நம்ம உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கடந்து வந்த பாதைகளில் அவங்க நிறைய அனுபவிச்சிருக்கிறாங்க. எதனாலெல்லாம் பிரச்சனை வந்ததுன்னு இப்போ ஆலோசனை பண்ணியிருப்பாங்க. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு கண்ணீர் தான் வரும். அந்த அளவுக்கு இவங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. நல்ல குணத்திற்கு சொந்தக்காரர்கள் மேஷராசிக்காரர்கள். எல்லாருக்கும் உதவணும், எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரே காரணத்துக்காக இவங்களை எல்லாரும் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. கூட இருக்கிறவங்கள நம்பினதோட விளைவு இது. எத்தனையோ இடத்த நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் நிறைய விட்டு கொடுத்துருப்பாங்க, பொருள் உதவி செஞ்சுருப்பாங்க. தான் குடும்பத்துக்கு இல்லை, தான் பிள்ளைங்களுக்கு இல்லைனாலும் அந்த குடும்பம் ஏதோ கொஞ்சம் பிழைக்கட்டும், பாவம் கஷ்டப்படுறாங்கன்னு எத்தனையோ இடத்துல விட்டு கொடுத்துருப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஏன்னா அவங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் இவங்களுக்கு எப்பயுமே மற்றவங்களுக்கு கொடுக்கறத வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். நிறைய செய்யுங்க, கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எப்பயும் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக சொல்லி கொண்டு இருப்பவர் வந்து செவ்வாய் பகவான். அதனால தான் இவங்களுக்கு அதே எண்ணத்துல தான் நிறைய பேர் செயல்படுவாங்க. எல்லாருக்கும் தரணும், எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்ற அதில் ஒரு சந்தோஷத்தை இவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த சந்தோஷத்தையும் கெடுக்கிறதுக்கு இவங்ககிட்டயே வாங்கிக்கிட்டு கடைசியில் அந்த நன்றி இல்லாத தனத்தால் இவங்க நிறைய இடத்துல ஏமாந்துருப்பாங்க. வாங்கினதை கரெக்டாக வந்து நன்றியோடு ஆமாங்க இவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தா கூட அது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் தேவையில்லாமல் அவங்கள சங்கடப்படுத்தி பொறாமப்பட்டு இதில் வந்து மேஷராசிக்காரர்கள் நிறைய இடத்துல பலகீனமாக இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ரா ராசிநாதன் வந்து செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. செவ்வாய் நல்ல இடத்துல இருந்து நிறைய பலனை தான் கொடுக்குறார். இது நாள் வரைக்குமே நிறைய பலன் இருந்திருக்கும். இருந்தாலும் சில இடங்களில் உங்களை அறியாமல் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உறவினர்கள், ரத்த பந்த உறவுகளால நிறைய இடத்துல நிறைய பேர் வ பயங்கரமாக சண்டைலாம் வந்திருக்கும். நீங்களும் அந்த இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலான்னு நினச்சாலும் அவங்க உங்களை விட்டுருக்க மாட்டாங்க. எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களை போட்டு பிரச்சனை பண்ணி கஷ்டப்படுத்தி இது நாள் வரைக்கும் அவங்க பண்ண அட்டகாசம்லாம் கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. அத்தனையும் பொறுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் இது உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு கவலையை கொடுத்துருக்கும். நம்மளால் அவங்க ஒன்றும் பண்ண முடியல, ஆனால் அவங்க மட்டும் நம்மளை எப்பயுமே அசிங்கப்படுத்தி விடுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, பொருளாதார செலவு ஏற்படுத்தி விட்டுறாங்க. நாம் ஆனால் திருப்பி நம்மளுக்கு அவங்களுக்கு பதிலும் சொல்ல முடியல, அவங்கள சரி கட்டவும் முடியல, இல்லை ஒதுங்கி போகவும் முடியலையே, நமக்கே இந்த சூழ்நிலைன்னு இப்போ இவ்வளோ நாள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ செவ்வாய் பகவான் உங்களுக்கு சரியாக இருந்து அவங்களெல்லாம் விட்டு கரெக்டாக உங்களை என்ன செய்யணுமோ அதை செய்ய வைப்பார்.
சொத்து பிரிக்கணும்னா ஓரளவுக்கு நீங்கள் பேசி பார்க்கலாம். இல்லைன்னா அமைதியாக அவங்கள துரத்தி விடுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள வந்து கட்டுப்படுத்துறதுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு உறுதியாக இருக்கிறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. என்ன வேலையில் மட்டும் வேலை சுமை இருக்கிறா போலயே இருக்குது உங்களுக்கு. வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் வேலையெல்லாம் நல்லா இருக்குது, வேலை கிடைக்குது, எல்லாம் செய்யுது, பொருளாதார வரவெல்லாம் ஏற்படுத்துறாரு குரு பகவான். வேலை பளுவை மட்டும் அதிகமாக்கி விடுறார். நீ எப்படி செய்கிற பார்த்துக்கலான்ற போல அதிகமாக்கி விடுவார். இல்லை உங்களை பார்த்து பொறாமப்பட வைக்கிறார். இப்போ இவ்வளோ தேஜஸாக இருக்கீங்களே, இவ்வளோ நல்லா இருக்கிறீங்களே, இவ்வளோ வேலையை எளிமையாக முடிக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்துல உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கும் ஆட்கள் வர ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளை நம்ம கையாளும் விதத்தில் சரியாக பயன்படுத்துறது நல்லது. அதே போல் கணவன் மனைவியிலே வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதை கொஞ்சம் நிதானமாக பேசி முடிவு பண்ணுங்க. எதுவாக வேணாலும் இருக்கட்டும். பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்தை பெருசாக பேசி அதை பிரச்சனையாக்கிறதுக்கு பதிலாக அது எதா இருந்தாலும் பேசும் பொழுது இருவருமே நிதானமாக பேசி பாருங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான சொல்யூஷனே கிடைக்கும். ஏன்னா கணவன் மனைவி சரியாக முறையாக பேசினாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் எளிமையாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அங்கே புரிதல் இருக்காது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஈகோ சண்டை, அதனால தாங்க ஒரு பிரச்சனைனா அது பெருசாகிறது. இல்லைன்னா இவங்க நீங்கள் தாங்க அது ரெண்டு பேரும் சரியாக கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனையை அந்த இடத்துல எல்லாத்தையும் சரி பண்ணுற அளவுக்கு ரெண்டு பேருக்குமே தகுதி வந்துடும். அதனால் முடிந்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சின்ன சின்ன வாக்குவாதம் வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுங்க, இல்லை அவங்க புரிய வைங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுது. ஆனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. குரு பலன் நல்லா இருந்தால் திருமணம் பண்ணுங்கள். இல்லை சிறிது காலம் எவ்வளோ நாள் சொல்கிறாங்களோ அந்த காலத்தை வரைக்கும் காத்திருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வேலை வாய்ப்புலையும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது நாள் வரைக்கும் சுமாராக தான் படிச்சுட்டு இருந்தாங்க, இல்லை மன ம என்ன தான் படித்தாலும் மனசில் இருக்க மாட்டேங்குது, மறந்துடுறேன் அப்படின்றவங்க கூட இப்போ நல்லா படிப்பீங்க. அந்த அம்சம்லாம் கொடுக்குறாரு குரு பகவான், உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். இது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. எப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே உட்கார்ந்து இருக்கும் பொழுது எந்த வேலைகளையும் வேகமாக செய்ய முடியாது. அதே போல் ஏதாவது வேலை செய்யறதா இருந்தாலும் அது முழுமையாக செஞ்சு முடிக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் வேலையில் யாரோ ஒருவர் தலையிட்டு அந்த வேலையை வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா சூரியன் வந்து வேற இடத்துல இருந்து உங்களை பார்த்தா நல்லா இருக்கும். அவர் உங்கள் ராசியிலே அமரும் பொழுது இந்த மாதிரியான சில பிரச்சனைகளை சந்திக்க தான் நேரிடும். அதே போல் உடம்பு வந்து தேக சூடாயிடும், சூடு உஷ்ணமாகறதுக்கும் வாய்ப்புகளை கொடுக்குறார் சூரிய பகவான். கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நிறைய தண்ணிலாம் நிறைய குடிங்க, கூலிங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உஷ்ணத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அதே போல் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது சிறப்பு. ஏன்னா குலதெய்வமும் அருள் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கும்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிரும். சூரிய நமஸ்காரம் பண்ணுவது இன்னும் விசேஷம். தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே வாங்க. அதே போல் கோதுமையால் ஆன உணவுகளை அடிக்கடிக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லையா பிரசாதமாக ஏதாவது ஒரு கோயில், பைரவர் கோவிலுக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு படைச்சிட்டு கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் விசேஷங்க. கால பைரவர்லாம் நீங்கள் அதெல்லாம் செய்யும் பொழுது இன்னும் விசேஷம். இதெல்லாம் முடிந்த வரைக்கும் செய்யுங்க. உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்யும்பொழுது சூரியனால் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் வந்து எப்பொழுதும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த மாட்டார். சாதாரணமாகவும் அப்படியே எதையும் விட்டுனும் போக மாட்டார். உங்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் தெளிவையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அது ஏற்பட்டாலே போதும் இல்லையா, நமக்கு பொருளாதாரத்தை சரி பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு மூளை வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுதான் இப்போ செய்கிறார், புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துறார். யாராவது உங்ககிட்ட சண்டைக்கு வராங்கன்னா அதை எப்படி சரியாக அந்த சண்டையிலேருந்து நாம் தப்பிக்கிறதுன்னு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துவார். அதே போல் நிறைய இடத்துல அவங்க ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணுறாங்கன்னா நம்மளால் எதிர்த்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் தேவையில்லாத வேலைகளை நம்ம பண்ணிடுவோம். அது பெரிய பிரச்சனையில் போய் முடியும். அது ஒரு விஷயமே கிடையாது, அவங்க ஒரு ஆளே கிடையாதுன்னு நீங்கள் என்னைக்கு முடிவு பண்ணுறீங்களோ அது புத்திசாலித்தனத்தை உங்களுக்கு புதன் பகவான் இப்போ கொடுக்குறாரு. அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது, இவங்ககிட்டலாம் பேசுறது வேஸ்ட்டு, நீ அவங்ககிட்டலாம் பேசாதன்னு புத்திசாலித்தனமாக சொல்லுவார். நீங்களும் அவங்கள விட்டு விலகிடுங்க, அது பிரச்சனையே ஆகாது. இதெல்லாம் வந்து புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது நல்ல இடத்துல இருக்குது. அதே போல் பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க புதன் பகவான். பொருளாதார வரவு இருந்தாலே நிறைய மாற்றங்களை நீங்கள் எளிமையாக கையாண்டுடுவீங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சுக்கிரன் சரியில்லைன்னா என்னங்க பெரிய பிரச்சனையான பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இருந்தாலும் பொருளாதார தடையை ஏற்படுத்தி விடும் பொழுது நமக்கு வர வேண்டியது எல்லாம் அங்கங்கே நிற்கும் பொழுது நம்ம கொஞ்சம் சிரமப்பட ஆளாயிடுவோம். சிரமத்துக்கு ஆளாகும் பொழுது நம்மளால் மூளை வேலை செய்யாது. எடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம்னு குழப்பிக்குவோம். அந்த மாதிரியான சூழ்நிலையை சுக்கிரன் கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கொடுத்தா வருமா அப்படின்னு பாருங்க. இல்லையா கொடுத்துட்டு கேட்காத அளவுக்கு நீங்கள் தகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை நம்பி தான் இருக்கிறீங்கன்னும் பொழுது ஜாக்கிரதையாக இருந்துதாங்க ஆகணும். காலத்துக்கும் நமக்கு அவங்க கொடுக்காம கூட போயிட்டாலும் நம்மளால் சமாளிக்கக்கூடிய இடத்துல வரணும். ஒரு சிலவங்க மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அதனாலேயே அவங்க நம் பெரிய பாதிப்புகள்லாம் அடைஞ்சிருப்பாங்க. ஏதோ அவங்க வாங்கி வீணு பண்ணிட்டு இருந்தா கூட பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு மனசு சாந்தி அடைஞ்சு சரி நம்ம பண்ண தப்பு தானே செய்யலாம். ஆனால் யாரோ பண்ண தவறுக்கெல்லாம் நம்ம தண்டனை அனுபவிக்கிறோம் பாருங்க. அந்த டைம்ல ரொம்ப மன சங்கடங்களை தான் ஏற்படுத்தும். அது இன்னும் நமக்கு வழிவகையை தேடி தர முடியாத அளவுக்கு பிரச்சனைகளாகவே இருக்கும். யாரை பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு கோவம் வரும், எரிச்சல் வரும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கொடுத்தா வர்றதுக்கான வழிவகை இல்லாமல் இருக்குது. வர வேண்டிய பொருளும் வராமல் தடை பண்ணுறதுக்கு சுக்கிர பகவான் ரெடியாக இருக்கும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் உறவுகள் வர வந்து சேரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். அது எதை மாதிரியான உறவுகள் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
வரவங்க நல்லபடியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க கூட அனுசரித்து போகிறதுல தப்பு கிடையாது. வர்றது உங்களுக்கு செட் ஆகாது, சரியில்லை, இல்லை உங்களுக்கு வீண் விரயத்தையோ இல்லை வீண் செலவையோ வச்சுட்டு அசிங்கப்படுத்துகிறவங்களா இருந்தால் அவங்களெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தூரம் வச்சு பழகிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ரொம்ப பூசிக்க வேணாம். யாரையும் நமக்கு தேவையில்லை. எப்படியா இருந்தாலும் நம்ம பிரச்சனையை நம்ம தான் சரி பண்ண போகிறோன்ற இடத்துல இருக்கும். யாரும் நம்மளை கை தூக்கி விட போகிறதில்ல, நம்மளை வந்து நல்லது நினைக்க போகிறதில்ல. நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களெல்லாம் எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கான சரியான அமைப்பில் வரும். அதே போல் சந்திர பகவான் சரியில்லைங்க. சந்திர பகவானால் உங்களுக்கு என்னென்னா பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் மனது ரீதியாக நிறைய சங்கடங்களையும் கவலையும் இருந்துக்கிட்டே இருக்கும். மனக்குழப்பமாக இருக்கும். ஏதோ ஒரு மனசு வந்து உங்களுக்கு கவலைப்படுத்திக்கிட்டே இருக்கும். அங்கே விஷயமே ஒன்றும் இருக்காது, ஆனால் அது ஒரு பெரிய கவலையாகவே எடுத்துக்குவீங்க. அதே போல் யாரை பார்த்தாலும் ஒரு பயம் வரா மாதிரி இருக்கும். இவங்களாம் நமக்கு நல்லது பண்ணுவாங்களா கெட்டது பண்ணுவாங்களா, இவங்களால நமக்கு பெரிய பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு மனக்குழப்பத்தை எப்பயுமே ஏற்படுத்திகிட்டு இருக்கா மாதிரி இருக்காருங்க சந்திர பகவான். இதை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். யாரும் எதுவும் நம்மளை ஒன்றும் பண்ணிட முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு வாங்க. யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்க. என்ன மிஞ்சி போனால் கொஞ்சம் கஷ்டத்தை தானே கொடுப்பாங்க, அதை நம்மளால் சரி பண்ணிக்க முடியுன்ற எண்ணத்துக்கு வாங்க. எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, எத்தனையோ இடத்துல நிறைய வலிகளையும் கவலையும் சந்திச்சிட்டீங்க. எத்தனையோ பேர் முதுகில் குத்துனாங்க, நிறைய பேர் நேரடியாகவே நம்ம மூஞ்சிலேயே நிறைய பேசியிருப்பாங்க, மூ முகத்துக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதை எல்லாமே கடந்து வந்துட்டீங்க. அவங்களெல்லாமே ஒரு ஆளாக எடுத்துக்கல, முடிந்த வரைக்கும் சண்டை போட்டிருப்பீங்க, போ அப்படின்னு விட்டு கிடச்சிருப்பீங்க. அதான் மாதிரி வந்துருங்க வெளியே. அவ்வளோ சமாளித்தவங்களால் இந்த காலகட்டத்தை சமாளிக்க முடியாதா என்ன? எல்லாமே நல்லா தான் இருக்குது. முடிந்த வரைக்கும் நீங்கள் சரியாக கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாதுங்க. இதுக்கெல்லாம் பயப்படவும் கூடாது. யாரை பார்த்தாலும் டென்ஷன் ஆகிறது அதெல்லாம் மன மனசுக்குள்ளே உங்களுக்கு கவலை ஏற்படுத்தி விட்டுச்சுனாலும் இது நோய் மாதிரி ஆகிடும். அந்த நோய்க்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் தெளிவாக இருக்கணும் எப்போ எந்த காலத்துலையும். யாரை பார்த்தும் எதுவும் பயப்படாதீங்க. யாரும் எதுவும் பண்ணிட முடியாதுன்னு உறுதியாக நம்பிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. ரொம்ப நல்ல பலனை அவர் கொடுக்கல. சனி பகவானால் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இந்த உறவினர்கள் தொல்லை தாங்க முடியாத அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் உங்கள் கூடயே இருக்கிறாங்கனாலும் அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் எப்படி எதனால் இவங்க நமக்கு பிரச்சனை கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சிடும். இல்லை இப்போ தான் புதுசாக பழகுறாங்கன்னும் பொழுது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அவங்கள ரொம்ப ஈசிக்காதீங்க, எதையும் போட்டு அவங்களுக்கு ரொம்ப கிட்ட சேர்த்துக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா கூட இருந்துக்கிட்டே உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகிற அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ வீண் விரயத்தை ஏற்படுத்தி விடுவாங்க. தேவையில்லாத செலவுகள், உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத சில விஷயங்களை உங்களுக்கு திணிப்பாங்க.
இதெல்லாம் செய்யுங்க அது இதுன்னு சொல்லிட்டு உங்களை ஆசை காமிக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக நகர்த்திட்டீங்க, காயை நகர்த்திட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இந்த டைம் ஏதாவது நீங்கள் சின்னதாக ஏதோ ஒன்று செய்யும் பொழுது அது பெரிய பூதாகரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உஷாராக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதே போல் குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை மாதிரியான சின்ன சின்ன செலவுகளையோ வீண் விரயத்தையோ ஏற்படுத்தும் பொழுது குடும்ப உறவினர்கள் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையை அவநம்பிக்கையாக மாற்றிடுவாங்க. நீங்கள் சரியில்லைன்ற இடத்துக்கு அவங்க வந்து உங்களை நினச்சிருவாங்க. அதெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாதுங்க. எப்பயும் நீங்கள் வந்து சரியான ஆட்கள் தான் அவங்களுக்கு நிரூபிச்சுக்கின்னு இருக்கணும்னு இல்லை. ஆனால் நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டால் அவங்க சரியாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்போ நீங்கள் தேவையில்லாத வீண் விரயத்தை மட்டும் ஏற்படுத்தி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஆண்டு ஆகும்னு தெரியாதுங்க சரியாகிறதுக்கு. பல ஆண்டு காலம் இதுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்குள்ளே உங்கள் சொந்த பந்தம், கூட இருக்கிறவங்க, உறவினர்கள், குடும்பத்தார் எல்லாரும் உங்களை போட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பித்து கஷ்டப்படுத்திடுவாங்க. அந்த காலகட்டத்தையும் நம்ம கரெக்டாக கையாளணும்னா கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட உட்காந்து பேசுங்க. எதுவாக இருந்தாலும் பேசி முடிவெடுத்து பாருங்க, பிரச்சனையே வராது. கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட பேசுங்க, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட பேசுங்க. இது நி நிச்சயமான உண்மை இது. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்க வேண்டியது யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும், ஒருத்தவங்களுக்கு ஏற்பட்டாலும் ரெண்டு பேருக்கு அது நஷ்டம். அதனால ரெண்டு பேரும் யோசித்து பண்ணும்பொழுது ரெண்டு பேருமே சரியான அமைப்பை தான் எடுப்பீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் குடும்பத்தில் உட்காந்து பேசுங்க. பிரச்சனை எதுவும் வராத அளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தாங்க புத்திசாலிகள்னு அர்த்தம். அதே போல் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணுங்க. ஏதோ உடம்புக்கு சின்னதாக வருது, தலை வலிக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது உடம்புக்குன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். நல்லா வாக்கிங் போங்க, நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒன்று. சித்தர் வழிபாடு நிறைய பண்ணலாம். அதே போல் சித்தர்கள் எந்த கோவில் சித்தர் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்களுக்கு பெரிய மாறுதல் கிடைக்கும். அதே போல் முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடுங்க. முருகனை மட்டும் தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க, நிச்சயமாக மாறுதல் ஏற்படுங்க. வெற்றி பாதையை முருக பகவான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. ஆனால் கேதுவால் கொஞ்சம் ஒரு சில இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராகு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உத்தியோக மாற்றத்தை கொடுப்பாரு. கடல் கடந்து வேலைக்கு போகணுன்னாலும் போகலாம். பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனை இல்லை இருந்ததெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் மனசுக்குள்ளே இவ்வளோ நாளாக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு போட்டு குழப்பிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான காலத்தை இப்போ கொடுப்பார். ராகு பகவான் உங்களுக்கு தெளிவான அமைப்பை இப்போ ஏற்படுத்துகிறாருங்க. வேலையில் மாறுதல் ஏற்படும், மாற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன க கவலை கஷ்டம்லாம் கூட வேறு விதமாக மாறி உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. கேதுவால் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த சொந்தக்காரங்க உங்ககிட்ட வம்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே போல் ரத்த பந்த உறவுகளும் உங்களுக்கு வந்து தேடி வந்து பிரச்சனை கொடுப்பாங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தை நீங்கள் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். அதே போல் விநாயகர் வழிபாடு கேதுவுக்கு ரொம்ப சிறப்புங்க. கேது சரியில்லாத பொழுது விநாயகரை மட்டும் நீங்கள் நினச்சி வழிபட்டாலே போதும், நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு சரியாக போயிடுங்க. அதே போல் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இல்லை பேங்க் லோன் ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுத்தலாம். இல்லைன்னா அலக்கழிப்பாங்க, உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரியான அமைப்பு இருக்கும். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும், அந்த பேப்பர் சேர்த்துடுவாங்க, இந்த பேப்பர் சேர்த்துடுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு உங்களை போட்டு சுத்தல்ல விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் கேது பகவானால் நடக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்படி உங்களை சுத்தல்ல விடுறாங்கன்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும், கொஞ்சம் காலதாமதம் தானே ஆக போகுது. அதனால என்ன பண்ணுறீங்க, நிதானமாக இருங்க. எனக்கு வேண்டாம் போ அப்படி தூக்கி போட்டுறாதீங்க. அந்த இந்த ஒரு அமைப்புக்காக தானே பல நாட்களாக காத்துட்ருக்கீங்க, கிடைச்சிரும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. கண்டிப்பாக பேங்க் லோன்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலதாமதம் தான் ஏற்படும். அது கொஞ்சம் நீங்கள் கையாளும் விதத்தில் கையாண்டுட்டிங்கன்னா பிரச்சனை நீங்கிடும். மேஷராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் எல்லாம் நல்ல அமைப்பில் தான் இருந்து நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குதுங்க. ஆனால் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும், முறையாக இருக்கணும். எந்த விதத்திலும் மற்றவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணாத அளவுக்கு இருக்கணும். இதையெல்லாம் சரியாக நீங்கள் கையாண்டுட்டாலே போதுங்க, பிரச்சனை உங்களை விட்டு நீங்கிடும். முருகர் வழிபாடு, சிவன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. அதே போல் குலதெய்வ வழிபாடு ரொம்ப மிக சிறப்பு. இதையெல்லாம் தொடர்ந்து அதே போல் எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க. எந்த கோவில் இன்னைக்கு போகணும்னு தோணுதோ அத்தனை கோவிலுக்கும் போகலாம். நேரம் கிடைக்குதா எங்கேயா போயிட்டு வரலாம். நேரம் கிடைக்குதா பீச்சுக்கு போயிட்டு வாங்க. நேரம் கிடைக்குதா இயற்கையை ரசிங்க. எதா வேணாலும் பண்ணுங்க. இப்போ உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டா மட்டும்தாங்க காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். மன ஆறுதலும் மன சந்தோஷத்தையும் நீங்கள் எப்படியாவது வர வச்சுக்கிட்டே இருந்துக்கணும். உங்களுக்கே தெரியும், நம்ம ஏதோ கொஞ்சம் சைலண்ட்டாக ஆகிறோம், ஏதோ பிரச்சனைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குன்னா அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. அடுத்த நாளே நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெளிவாக முடிவெடுத்து அதன்படி சந்தோஷத்திற்கான வழிவகையை செய்தால் மட்டும்தாங்க இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக கடத்த முடியும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. அதன் தகுந்தாற் போல் நடந்துக்கிட்டால் மட்டும் போதும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.